பாஸ்டரைசேஷன், உணவு பதப்படுத்துதல். இது பொது சுகாதாரத்துறையில் ஒரு புரட்சிகரமான மைல்கல்லாகும். இந்த கண்டுபிடிப்பு பிரெஞ்சு வேதியியலாளர் மற்றும் நுண்ணுயிரியலாளரான டாக்டர் luis_pasteur என்பவரால் 19ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியில் உருவாக்கப்பட்டது. 1850கள் மற்றும் 60களில் பிரான்சில் ஒயின் தயாரிக்கும் தொழில் ஒரு பெரும் நெருக்கடியை சந்தித்தது. ஒயின் புளித்து போதல், கசப்பாதல் போன்ற குறைபாடுகளால் அதன் தரம் மோசமடைந்தது. மதுபான உற்பத்தி ஆலையாளர்கள் பாஸ்டரை அணுகி இதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க உதவ வேண்டினார்கள். லூயி பாஸ்டரும் நுண்ணோக்கியை பயன்படுத்தி ஒயின்களை ஆராய்ந்த போது கெட்டுப்போன ஒயினில் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகள், அதாவது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அல்லது பாக்டீரியாக்கள் இருப்பதை அறிந்தார். நல்ல ஒயினில் ஈஸ்டுகள் மட்டுமே இருந்தன. இந்த நுண்ணுயிரிகள் தான் ஒயின் கெட்டுப்போவதற்கு காரணம் என்று அவர் முடிவுக்கு வந்தார். இதுவே பாஸ்டரின் புகழ்பெற்ற நோய்க்கிருமி கோட்பாட்டின், அதாவது ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸ், முக்கிய ஆரம்ப புள்ளிகளில் ஒன்றாகும். நுண்ணுயிரிகளின் வளர்ச்சிக்கு காரணம் வெப்பமா அல்லது குளிர்ச்சியா என்று பாஸ்டர் ஆய்வு செய்தார். பின்னர் அவர் ஒயினை அதன் சுவை அல்லது தன்மையை பாதிக்காத ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் சுமார் 50 டிகிரி முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரை சுருக்கமான காலத்திற்கு சூடாக்குவதன் மூலம் தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளை கொல்ல முடியும் என்பதை கண்டறிந்தார். இந்த செயல்முறைக்கு கண்டுபிடிப்பாளரின் பெயரால் பாஸ்டரைசேஷன் என்று பெயரிடப்பட்டது. ஆரம்பத்தில் இது ஒயின் மற்றும் பியருக்காக மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டது. ஒயின் மற்றும் பியருக்கான வெற்றிக்கு பிறகு பாஸ்டரைசேஷன் முறைக்கு உலகம் முழுவதும் மிகுந்த தேவை ஏற்பட்டது. இந்த செயல்முறையின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான பயன்பாடு பால் துறையில் தான் நடந்தது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அசுத்தமான பால் மூலம் காசநோய், டியூபர்குலோசிஸ், டைபாய்டு ஃபீவர், டிப்தீரியா போன்ற நோய்கள் பரவுவது பொதுவானதாக இருந்தது. பாலை பாஸ்டரைஸ் செய்வதன் மூலம் இந்த நோய்களை பரப்பும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டன. இதன் விளைவாக குறிப்பாக நகரமயமாக்கப்பட்ட பகுதிகளில் குழந்தை இறப்பு விகிதம், இன்ஃபான்ட் மோர்டாலிட்டி ரேட் வெகுவாக குறைந்தது. லூயி பாஸ்டரின் பாஸ்டரைசேஷன் கண்டுபிடிப்பு நவீன உணவு பாதுகாப்பு மற்றும் பொது சுகாதாரத்தின் அடித்தளமாக அமையும். உணவு மூலம் பரவும் நோய்களை பெருமளவில் குறைத்து உலகெங்கிலும் உள்ள மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தியது. உணவுப் பொருட்கள், பால், ஜூஸ், ஒயின் போன்றவை அதிக காலம் கெட்டுப்போகாமல் இருக்கவும் தொலைதூர இடங்களுக்கு அவற்றை கொண்டு செல்லவும் உதவியது. நுண்ணுயிரிகள் உணவு கெட்டுப்போவதற்கு காரணம் என்பதை நிரூபிப்பதன் மூலம் பாஸ்டர் நுண்ணுயிரியல் துறையில் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்தார். பாஸ்டரைசேஷன் என்பது இன்று உலகம் முழுவதும் உணவு பாதுகாப்புக்கான மிக முக்கியமான வெப்ப சிகிச்சை முறையாகும். luis_pasteur இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த முறையின் மூலம் மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றியுள்ளார் என்று உறுதியாக கூறலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் subscribe பண்ணுங்க. உங்க பொன்னான நேரத்திற்கு நன்றி.